அந்த 40 வேண்டா விருந்தாளிகளில் 21ஆம் நாளின் விருந்தாளி மிஸ்டர் அறிவின்மை. நியாயாதிபதிகள் 15ஆம் அதிகாரம் 16ஆம் அதிகாரம். தேவ பிடியில் தெலீலாள் மடியில். இவன் தன் அறிவின்மையால் கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் இருந்தான். சிம்சோனை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை ஒரு அந்நிய பெண்ணிடம் கொடுத்து தன் மேலிருந்த அபிஷேகத்தை இழந்தான். தாவீது மாடியில், சிம்சோன் தெலீலாள் மடியில், யோனா கப்பல் அடியில். இப்படி இருக்கக்கூடாத இடத்தில் இருந்த சில தேவ மனிதர்களை குறித்தும் நாம் அறிவோம். நாம் அப்படி இருந்துவிடக்கூடாது. தேவ பிடியில் இருக்க வேண்டிய சிம்சோன் தெலீலாள் மடியில் கிடந்தான். நொடியில் நாம் பாவத்தில் விழுந்து விடுவோம். ஆகவே தேவ பணியில் அவரின் பிடியில் இருப்பது நல்லது. நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்று அவருடைய தயவாலும் அவருடைய ஞானத்தினாலும் நாம் நடத்தப்பட்டு அவருடைய பணியில் தெளிவாயிருப்போம்.
சொல்லிப் பாட ஆசைதான், உம்மை என்றும் சொல்லிப் பாட ஆசைதான், சொல்லி வர ஆசைதான், உம்மை எங்கும் சொல்லி வாழ ஆசைதான்.